ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து நான் வந்து வீடு வாடகைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு இருந்தேன். அவர் உடனே கேட்டார், ஏம்மா என்ன விஷயம், பிரச்சனை எதாக இருந்தாலும் என்கிட்ட நீ சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இல்லை, எனக்கு அத்தைக்கிட்ட வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கான ஒரு சில விஷயங்கள் வந்து சில முக்கியமான விஷயத்தில் வந்து எதாக இருந்தாலும் வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கிறது உங்கள்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ தான் நான் சொன்னேன், இது மாதிரி ஓகே நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. அந்த நேரத்துக்கு அது கரெக்டாக படுது, படாமல் இருக்காது. நான் அந்த நேரத்தில் வந்து எந்த விஷயத்தையும் வந்து யாருக்கிட்டேயும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு தோணலை அப்படின்னு சொன்னேன். சரி விடுங்க, நான் வந்து இனிமேல் வந்து வாடகைக்கு வீடு பார்க்குறத பற்றி நான் யாருமே பேசலைங்க அப்படின்னோடனே, ஏன் என்ன விஷயம் திடீர்னு ஏன் வந்து வீடியோ பார்க்கணும் வீடு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற, இத்தனை நாளாக நீ வந்து எதுவும் சொல்லலைல்ல, இப்போ ஏன் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிற அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து சொல்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது இருக்குங்க. நம்ம வந்து இருக்கிறோம், நீங்கள் வேலை உங்களுக்கு சரியாக இல்லை, ஏதோ வேலை கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே உங்கள் அண்ணன் வந்து நல்லா சம்பாதிச்சு நல்லா வீட்டுக்கு கொடுக்குறாரு, உங்கள் அம்மா கொடுக்குறாங்க, சிலப்போ சாப்பிட்றப்ப கூட உங்கள் அம்மா சொல்லி காமிக்கிறாங்க, வருமானங்கிறது கம்மி தான், ஆனால் வந்து சாப்பாடு மட்டும் கரெக்டாக டைமுக்கு போயிடுது அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் சாப்பிட்ற டயத்தில் எனக்கு அது ரொம்ப மனசு கஷ்டம் இருக்குது. நம்ம கஞ்சி குடித்தாலும் வந்து நம்மளுக்கு ஒரு சாதம் பழைய சாதம் சாப்பிட்டா கூட நம்ம ஒரு இருக்கிற வீட்டில் இருந்துட்டு நம்ம இல்லை இருக்குதோ இல்லையோ அதை நம்ம இப்போ இது பண்ணோம்னாலே போதுங்க அப்படின்னோடனே, அது உண்மை தான், எதாக இருந்தாலும் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. இருந்தாலும் ஒரு சில நேரங்கள் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து மனசு வந்து இதாக இருக்கும். அதுதான் எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது. எல்லாமே வந்து சரி, விஷயங்கள் வந்து சரியாக இருக்கிறதுக்கா இருக்கட்டும், இருக்காமல் இருக்கிறதா இருக்கட்டும், அதுக்காக நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் என்னால் வந்து என்ன பண்ண முடியுதோ அதை தான் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு வந்து நானும் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று கூட நம்ம பையனுக்கு வந்து ஒரு ஸ்லிப்பர் வாங்குறதுக்கு கூட அதுக்கு காசு இல்லை அப்படிங்கிறதுனால வந்து நான் வந்து மாமா கிட்ட கேட்டேன். அவர் உடனே கேட்டார், இப்போ தானே போன மாதம் தானே வாங்கி கொடுத்தேன்னதுக்கு, இல்லை அதை தொலைச்சிட்டான் அப்படின்னா, அவன் அப்பா சம்பாதிக்கிறதுக்கு இது இத்தனை மாதத்துக்கு ஒன்று இது பண்ணுறானா அப்படிங்கிற மாதிரி கேட்டாருங்க அப்படின்னோடனே, அதை கேட்டோன்னே அவருக்கே ஒரு மாதிரி மனசு இதாகிட்டு, சரி விடு, நம்ம வந்து நான் வேறு வேலையும் பார்க்குறேன், ஏதாச்சும் தேடுவோம், இல்லை நானுமே வேலைக்கு போகலான்னு ஒரு முடிவில் இருக்கிறேங்க. நான் முன்னாடி ஒர்க் பண்ணேன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலில், அந்த ஸ்கூலில் வந்து இப்போ கேட்டிருக்காங்க, மிஸ்ஸுக்கு கேட்டிருக்காங்க. எனக்கு எப்படியும் ஒரு டென் தௌசண்ட்க்கு மேலே முன்னாடி வாங்கிட்டு இருந்தேன். இப்போ கூடவே வந்து அதிகமாகவே கொடுப்பாங்க, ஒரு பதிமூணாயிரம் பதினாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. நானும் போனேன்னா நீங்கள் கொஞ்சம் சம்பாரிச்சிங்கன்னா ஒரு வாடகை வந்து கம்மியாக உள்ள வீடாக பார்ப்போம், அதை வச்சுட்டு நம்ம செலவுக்கு இது பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு கடனுங்கிறது கிடையாது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கலாம். இவங்க கூட இருந்தோம்னா நம்ம வந்து டெய்லி இது மாதிரி பேசியே மனசளவில் நான் ரொம்ப இது பண்ணி போயிடுவோம் போல இருக்குங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அது உண்மை தான், எதாக இருந்தாலும் உண்மை தான் நீ சொல்கிறது. எனக்கு மனசளவில் கஷ்டமாக தான் இருக்குது. உன்னை வந்து தேவையில்லாமல் நான் வந்து சம்பளம் ஒழுங்காக எனக்கு இல்லாததுனால இந்த பேச்செல்லாம் நீ வாங்குற, நம்ம பிள்ளைங்க முத கொண்டு இதெல்லாம் வந்து சகிச்சுக்கிட்டு போகணுன்னு என்ன தலையெழுத்தா சொல்லு அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் சொல்கிறேன், ஒரு சகிச்சுக்கிட்டு போக வேண்டிய ஒரு தலையெழுத்து நம்மளுக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுக்கும் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு மனசளவில் வந்து இதாக இருக்கும், பார்த்துக்கலாம் பண்ணலாம். சில விஷயங்கள் வந்து அது அதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணுங்கிறதுக்கான இது தான் நான் வந்து யோசிக்கிற விஷயங்கிறது. எனக்கு வந்து இப்போதைக்கு புரிஞ்சிருச்சு. யாரையும் நம்ம வந்து ப்ளேம் பண்ண வேண்டாம், ப்ளேம் பண்ணி என்ன இது பண்ண போகிறோம், பண்ணுறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நம்ம உடனே வீடு பார்க்குறேன், நீ சொல்கிறது கரெக்டு தான், உடனே வீடு பார்க்குறோம் பண்ணுறோம் செய்கிறோம், அப்போ தான் வந்து நமக்கும் ஒரு மரியாதை இருக்கும், மரியாதை இருக்கிற இடத்துல தான் நம்மளும் வந்து இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். சரி விடு பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்தந்த விஷயத்தில் வந்து இது பண்ணுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும். அதுக்காக அது அது சார்ந்த விஷயங்களை தான் நம்ம வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும், அதுதான் நமக்கும் வேணுங்கிற மாதிரி இருக்கும். நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அடுத்த வாரத்தில் ஒரு வீடை பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். அவனும் வந்து சொன்னான், ஒரு ஏரியாவில் அவன் சொன்ன ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு வீடு பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் அந்த வீடு வந்து நாலாயிரம் வாடகைன்னு சொன்னாங்க. எனக்கு ஓரளவு பரவாயில்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நாலாயிரம் ரூபாய்க்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தோடனே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நாலாயிரம் வாடகைங்கிறப்போ நமக்கு ஓரளவு வாங்குகிற சம்பளம், நான் ஒரு பதினஞ்சாயிரம் வாங்குகிறேன், ஒரு பதினஞ்சாயிரம் வாங்கினான்னா நம்மளுக்கு பத்து ஒருத்தர் சம்பளம் போனாலும் ஒருத்தர் சம்பளத்தை வந்து மிச்சப்படுத்திடலாம். ஏன்னா இங்கே இருந்தால் வேலைக்கு போக சொல்ல மாட்டாங்க, வேண்டாம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னோடனே, சரி ஆமாம் அது உண்மை தான், சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் இதாக தான் போயிட்டுருக்கு, பார்ப்போம் எதாக இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன்.